நண்பர்களே, welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மேசம் முதல் மீனம் வரைக்கும் உள்ள ப்ரிடிக்ஷனையும் சேர்த்து பார்க்கலாம். அதாவது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர்கள் என்ன இருக்கும், அதே மாதிரி அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் என்னென்ன இருக்கும், இன்றைய நாளில் இது செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற விஷயம் வரைக்கும் நம்ம அதில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஏன்னா எப்பயுமே வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு கால நிர்ணயம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து இந்த கோச்சார கிரகங்களுடைய அடிப்படையாக வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு மனிதனுக்கு உங்களுக்கு ஒரு மனிதனுக்கு எப்போ திருமணமாகும், எப்பொழுது அவன் வீடு கட்டுவான், எப்பொழுது அவன் வண்டி வாங்குவான், எப்பொழுது அவன் வாகனம் வாங்குவான், எப்பொழுது இது நடக்கும், எப்பொழுது வந்து இது செ இது செய்யலாம் அப்படிங்கிறதையும் எல்லாத்தையும் முழுக்க முழுக்க அவங்க கோச்சார பலன்கள் ரீதியாக தான் நம்ம அணுக முடியும். ஒரு ஜனனகால ஜாதகத்தின் மீது ஒரு கிரகம் ப இப்போ வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவ்வாய் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் செவ்வாய் மீது ராகு போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலகட்டங்களில் வந்து நீங்கள் மனை வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது இதிலெல்லாம் தடை இருக்கும். சரிங்களா? அந்த காலகட்டங்களில் நீங்கள் அதை செய்ய முடியாது. இப்போ சுக்கிரன் மீது வந்து உங்களுக்கு சுக்கிரன் இருக்கார், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிர பகவான் இருக்கார். அப்போ வந்து ராகு அந்த இடத்துல பயணிக்கிறார் அப்படின்னா, கொச்சர ராகு பயணிக்கிறார் அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு சிக்கல்கள் வரும், திருமணத்தை தடை வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல அது கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு பிரச்சனை வரும். இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளை அந்த இடத்துல நமக்கு ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும். சரிங்க, எப்போங்க எப்பயுமே இப்படி தான் நடக்குமா, சுகமாக நடக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுடைய குரு மீது உங்கள் குரு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற குரு மீது குரு பயணிக்கிறார் அப்படின்னா உங்களுக்கு திருமணத்துக்கு நல்ல காலம் நடந்திருக்கு, குரு வியாழ நோக்கம் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஒவ்வொரு சுபகிரகங்கள் வந்து கோச்சார ரீதியாக உங்களுடைய சுப சுய ஜாதகத்தில் வந்து டச் பண்ணும்போது உங்களுக்கு அது சுபங்களாகவும், அதே மாதிரி வந்து ராகு கேதுகள் சனி கிரகங்கள் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரும்போது உங்களுக்கு அது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு கெடுபலன்களையும் செய்கிறதா தான் கணக்கு எடுத்துக்குவாங்க. அதுதான் வந்து கோச்சார பலன்கள். அது மாதிரி தான் இன்றைய நாளாக பொறுத்த வரைக்கும் இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுடைய ராசி உங்களுடைய ராசிநாதனை என்ன மாதிரியான வேலைகளை செய்ய வைக்கிறார் அப்படிங்கிறது தான் இது கோச்சாரம். இது முழுக்க முழுக்க உங்கள் ராசிநாதனை பேச வச்சு தான் நம்ம இதை கொண்டு வரோம். அதனால தான் மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் இருக்க உண்டான அந்த கோச்சார கிரகங்கள் பயணிக்கும் போது உங்களுக்கு என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும், அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படிலாம் நீங்கள் சமாளிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, யாருடைய பார்வையெல்லாம் உங்கள் மேலே இருக்குது, சந்திரன் என்ன மாதிரி வலிமையில் உங்களை டச் பண்ணுறாரு உங்கள் ராசிநாதனுங்கிறதை நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ மேசம் மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி சாதகமான விஷயங்கள் இன்றைய நாள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் ஒரு தீர்வுக்கு வரக்கான வாய்ப்பு இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் திங்க திங்கக்கிழமை நாள் இல்லையா, ஒரு நல்ல ஒரு ஆலய வழிபாட்டோடு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்னும் கூட சிறப்பான உற்சாகமான பலன்களை கண்டிப்பாக இன்றைய நாள் நடக்கும். உங்களுக்கு அன்றைக்கி அனுகூலமான திசை கிழக்கு, கிழக்கு நோக்கி வந்து இங்கே பயணங்கள் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ராசியான நிறம் வந்து பொன்னிறம். பொறுமையோடு பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும் இருக்குது. வாய்ப்புகள் சாதகமாக கிடைக்கிறதுக்கும் இன்றைய நாள் அதிகம். சரிங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ப்ளஸ் ரெண்டுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து இடபம். இடம்னா ரிஷப ராசிக்கு. ரிஷப ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடகிழக்கு, ராசியா நிறம் மஞ்சள். ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாகவும் அனுகூலங்கள் கிடைக்கும் நாளாகவும் மாற்றங்கள் நிகழும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிர்பார்த்த வெற்றிகள்லாம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஒத்துழைப்புகள் கிடைக்கும், வெற்றிகள் கிடைக்கும், அனுகூலமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கு உங்களுக்கு சாதகமான நாளாக உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலமாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு வந்து அனுகூலமான திசை வந்து வடகிழக்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உற்றாருடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஆஃபீஸில் தொழில் ரீதியான ஒத்துழைப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கிடைக்கும். இன்றைக்கி உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்குது. அதாவது இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி ரெண்டு ப்ளஸ் மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. தடைகள் நீங்கும் நாளாகவும் அனுபவங்கள் ஏற்படும் நாளாகவும் ஆரோக்கியம் மேம்படுற நாளாகவும் இருக்குது. மன ரீதியான பிரச்சனைகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு சரியாகும். இது வரைக்கும் மனசில் ஏதாவது குழப்பங்கள் இருந்தால் கூட அந்த குழப்பங்கள்லாம் இன்றைய நாளில் நிறைவேற தீர்ந்து போகிறதுக்குமான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கான சிக்கல்களை தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்குது. இந்த கோச்சார கிரகங்கள் என்ன சொல்லுதுன்னா, கண்டிப்பாக இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? மன ரீதியான உங்களுக்கு பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் இல்லாட்டினாலும் மன ரீதியான பிரச்சனைகள் நிறையா இருக்கும். அது சால்வ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாரி உங்களுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது ப்ளஸ் ஒன்று அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசி நிறம் ஆரஞ்சு. தடைகள் நீங்கும் நாளாக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசி நிறம் சிவப்பு. விரயங்கள் ஏற்படும் லாபம் நாளாகும். அதே அளவுக்கு உங்களுக்கு லாபங்களும் அதிகமாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த விரயங்கள் எந்த அளவுக்கு ஆனாலும் அதை விட அதிகமாக உங்களுக்கு லாபங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தாமதங்கள் இன்றைய நாளில் விலகிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நல்லா லாபகரமான நாள் தான். சின்ன சின்ன விரயங்கள் இருந்தாலும் உங்களுக்கு இன்றைக்கி ஒரு விரயத்தினால மிகப்பெரிய லாபங்கள் அடையிறக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் விரயம் நினச்சிட்டு இருப்பீங்க, அது லாபமாக கூட வந்து முடியிருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாள் வந்து தாமதங்கள்லாம் விலகி ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சு ப்ளஸ் ஒன்றுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் சிவப்பு. தென்மேற்கு, ராசியா நிறம் சிவப்பு. அது வியாபாரங்கள் ஏற்படும் தாமதங்கள்லாம் தடைகள்லாம் விலகிரும். ஓரளவுக்கு நல்லாவே வியாபாரம் வியாபார நோக்கங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். கொஞ்சம் ஆதாயங்கள் அதிகரிக்கிறதுக்கும் மாற்றங்கள் நிகழறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இன் இதே மாதிரி இன்னொரு இடத்துல வியாபாரம் பண்ணுறதுக்கும் வேறு இடத்த மாற்றி போடுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இடம் விட்டு இடம் மாறி போய் நீங்கள் வியாபாரம் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். வியாபார ரீதியான பிரச்சனைகள் இன்றைய நாள் நிறைவேறக்காக இருக்கும். அதே தான் வேலைக்கு போகிறவங்களுக்கும் அதே மாதிரியான பிரச்சனைகள். அதாவது நீங்கள் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கேயும் இந்த மாதிரியான மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. லாபகரமான நாளாக இன்னை இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கடகத்துக்கும் சரி சிம்மத்துக்கும் சரி ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே மாதிரியான லாபகரமான நாளாகத்தான் இருக்குது. சரிங்களா? அதனால் அஞ்சு ஒன்றுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அவங்களுக்கு உங்களுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். சரி, அதே மாதிரி கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை. ஏன்னா இந்த டிரான்சிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நாளில் வந்து பாதி நாளில் சந்திரன் வந்து அங்கே இருந்திருப்பார், பாதி நாளில் சந்திரன் இங்கே வந்திருப்பார். அந்த டைமில் தான் இந்த மாதிரி வரும். சரிங்களா? மற்ற நாள்லலாம் வராது.
சந்திரன் வந்து ஒரே நாளில் ரெண்டு ராசிக்கு பயணிக்கிறார் அப்படின்னா அது கடைசி ரெண்டரை நாள் ரெண்டரை நாள் ரெண்டரை நாள் கழிச்சு இருப்பார். ஏன்னா சந்திரன் வந்து ஒரு ராசியில் ரெண்டரை நாள் தான் இருப்பார், அதுக்கப்புறம் மாறிடுவார். அப்போ மாறும்போது அந்த மாறுற நாள் ஆகப்பட்டது ரெண்டு ரெண்டு ரெண்டரை நாள் மாறும்ல. அப்போ வந்து ரெண்டுத்துக்குமே ஒரே மாதிரியான பலன்கள். இப்போ இங்கே தான் இருக்கிறார், இந்த இடத்துல தான் இருக்கிறாரு. இங்கேருந்து மாறுறாரு அடுத்து சந்திரன் நாளைக்கு. சரியா? அப்போ மாறும்போது உங்களுக்கு இந்த ரெண்டு பேர்த்துக்கு ஒரே மாதிரியான பலன் பலன்கள் கிடைக்கும். சரிங்க? அதே மாதிரி அடுத்து வந்து கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு ராசியா நிறம் வெள்ளை. மகிழ்ச்சியான நாளாகவும் பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுக்கு கன்னி ராசிக்கு அதே மாதிரி பயணங்கள் மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன விரயங்கள் இருந்தாலும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பாக இருக்கும். பயணங்கள் அதிகரிக்கும். எப்பயுமே வந்து சந்திரன் ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு நமக்கு பன்னெண்டாம் இடத்துல வராரு அப்படின்னா அலைச்சல் அதிகரிக்கும். அதே மாதிரி பயணங்களும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சந்திரனை பேச வச்சு தான் நம்ம ராசி பலனை கொண்டு வரோம் இல்லையா? அப்போ சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது நமக்கு என்ன மாதிரி விரயங்கள், அதே மாதிரி பயணங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு அதிகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாகவும் இருக்கும். கொஞ்சம் பொறுப்போடு செயல்பட வேண்டிய நாளாகவும் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு ராசி நிறம் வெள்ளை. அதே மாதிரி ஒன்பது ரெண்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து துலாம். துலாம் ராசிக்காரவங்களுக்கு வந்து அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் நீலம். அனுபவங்கள் அனுபவங்கள் ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சில விஷயங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லாயிருக்கும். தடைகள்லாம் நீங்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. சரி, இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மோனோட்டோனாக தான் இருக்கும். கொஞ்சம் ஏற்ற இறக்கமான நாளாகத்தான் இருக்கும். ஒரு நல்லது நடந்தால் ஒரு சின்ன சின்ன தடங்களும் பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யும். சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியான நிறம் நீலம். சரிங்களா? அதே மாதிரி ஒன்று ப்ளஸ் அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்தை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் பழுப்பு. ஒத்து ஒத்துழைப்போடு மேம் ஒத்துழைப்பு கொடுக்கும் நாளாகும். அதே மாதிரி முயற்சிகள் கைகூடும் நாளாகும். எண்ணிய முயற்சிகள் ஈடேறும் நாளாகும். தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாகும். அதாவது நீங்கள் நினச்ச காரியங்கள் இன்றைய நாளில் செயல்படுத்துறதுக்கு ரொம்ப ஒரு பக்கபலமாக இருக்கும். அதே மாதிரி நிறையா பேருடைய ஒத்துழைப்பு இன்றைய நாளில் உங்களுக்கு மேம்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சிந்தித்து செயல்படுற விஷயங்களும் நிறைய விஷயங்கள் செய்யலாம். தன்னம்பிக்கையோடு நீங்கள் செயல்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசி நிறம் பழுப்பு. சரிங்களா? ஒத்துழைப்புகள் மேம்படும், முயற்சிகள் கை கைகூடும். அதே மாதிரி எண்ணிய காரியங்கள் ஈடேறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தன்னம்பிக்கையோடு செயல்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அஞ்சு ப்ளஸ் ரெண்டுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் வெள்ளை. தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகவும் அதே மாதிரி ஆதரவான நாளாகவும் புதுமையான செயல்கள் நீங்கள் செய்கிறதுக்கான திட்டம் தீட்டுறதுக்கான நாளாகவும் இருக்குது. அதாவது ஏதாவது புதுசாக ஒரு முயற்சி செஞ்சு ஒரு லாபம் அதிகரிக்கணும், ஏதாவது புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னா அது இன்றைய நாளில் வந்து சிறப்பான ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளில் நீங்கள் நம்பிக்கையோடு செயல்படலாம். கண்டிப்பாக அதுக்கான சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வாய்ப்பு இருக்கும். தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசி நிறம் வெள்ளை. அதே மாதிரி ரெண்டு மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும்.
அடுத்து மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசி நிறம் மஞ்சள். ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாகவும் பிரச்சனைகள் குறையும் நாளாகவும் அதே மாதிரி ஆதாயத்தோடு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செயல்பட வேண்டிய நாளாக இருக்கும். அதாவது ஏதாவது ஒரு ஆதாயத்துக்காக நிறைய விஷயங்கள் நீங்கள் பாடுபட வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு இன்றைக்கி எனக்கு இவ்வளோ வருமானம் வருதுங்க, இதுக்காக நான் கட்டாயமாக செஞ்சே ஆகணுங்க அப்படிங்கிற மாதிரி செஞ்சு ஆகிற வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசி நிறம் மஞ்சள். ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாகவும் பிரச்சனைகள் குறையும் நாளாகவும் ஆதாயம் உண்டாகிற நாளாகவும் இருக்குது. சரிங்க, ஆதாயத்தோடு செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து தென்கிழக்கு, ராசியா நிறம் மஞ்சள். அதே மாதிரி ஒன்பது ப்ளஸ் மூணுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் சிவப்பு. விமர்சனங்களை தவிர்க்கக்கூடிய நாளாகவும் சோர்வான நாளாகவும் திருப்திகரம் திருப்திகரம் உண்டான நாளாக இருக்கும். அதாவது சின்ன சின்ன சோர்வுகள் இருந்தாலும் உங்களுக்கு இன்றைக்கி திருப்திகரமான நாளாக இருக்கும். பிரச்சனைகளை கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறையா உங்களை தேடி பிரச்சனைகள் வந்தாலும் அது தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நிறையா வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, உங்களுக்கு வாயை பிடுங்குற மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். அது மாதிரி சின்னவங்க பெரியவங்கன்னு தெரியாமல் நீங்கள் யார்ட்டையும் வாயை விட்டுறாதீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அது சோர்வையும் மன சங்கடங்களையும் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது தயவுசெய்து செய்யாதீங்க. சரிங்க. அதே மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி விமர்சனங்களை கையாளக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் தான் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன் நான், விமர்சனங்களை கையாளக்கூடிய நாளாக இருந்ததுனாக்கா நீங்கள் கொஞ்சம் தவிர்க்கணும். வாயை தவிர்த்துட்டோம்னா இன்றைக்கி பேச்சு கம்மி பண்ணிடணும். சரிங்களா? அப்போ வந்து உங்களுக்கு இன்னும் கூட சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மூணு ஒன்றுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அதிர்ஷ்டத்துக்கும் நம்பருக்கும் வேறு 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 ரெண்டையும் போட்டு குழப்பிக்கூடாது. அதிர்ஷ்ட நம்பருங்கிறது வேறு, இந்த நடக்கக்கூடிய செயல்பாடுகள்ங்கிறது வேறு, ரெண்டையும் மட்டும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. சரிங்களா? நம்பருங்கிறது வேறு மாதிரியான கேட்டகரியில் வரும். அதே மாதிரி மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் சிவப்பு. ஆதாயமான நாளாகவும் அதே மாதிரி முடிவுகள் கிடைக்கும் நாளாகவும் முன்னேற்றங்கள் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. ஏதாவது முக்கியமான முடிவுகள்லாம் இன்றைய நாள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி முன்னேற்றங்கள் அதிகரிக்கும் நிறையா வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாள் சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நன்மை கொடுத்துருக்கோம். இன்றைய நாள் திங்கட்கிழமை ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக அமையும். ட்ரை பண்ணி பாருங்கள்.